இனி லைசென்ஸ் வாங்குவது ரொம்ப ஈஸி. அதுவும் அலுவலகம் செல்லாமலேயே மத்திய அரசு அதிரடி. ஓட்டுநர் உரிமம் பெறுவதற்கான விதிகளில் மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கும் நிலையில் வாகன ஓட்டிகளுக்கு பல்வேறு வழிமுறைகள் கூடிய அதிரடி அறிவிப்பு தற்போது வெளியாகி இருக்கிறது. வரும் ஜூன் 1ஆம் தேதி முதல் ஓட்டுநர் உரிமம் பெறுவதில் சில மாற்றங்களை மத்திய அரசின் சாலைகள் மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சகம் வெளியிட்டிருக்கிறது. இதில் புதிய ஓட்டுநர் உரிமம் பெறுவதற்கான வழிமுறைகளை தெரிவித்தும் ஓட்டுநர் உரிமம் பெறுவதற்கான முறைகளையும் எளிமையாக்கியிருக்கிறது. ஓட்டுநர் உரிமம் பெறுவதற்கு இனி போக்குவரத்து அலுவலகத்தில் தேர்வு எழுத வேண்டாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஓட்டுநர் உரிமம் பெற போக்குவரத்து அலுவலகத்தில் ஓட்டுநர் திறன் தேர்வு எழுத வேண்டிய அவசியம் இல்லை என்றும் கூறப்பட்டிருக்கிறது. அதற்கு பதில் தனியார் ஓட்டுநர் பயிற்சி மையங்கள் இனி ஓட்டுநர் திறன் தேர்வுகளை நடத்தி சான்றிதழ்களை வழங்க அனுமதி மற்றும் அங்கீகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த புதிய விதிமுறை வரும் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வருவதாக அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. ஆனால் தனியார் ஓட்டுநர் பயிற்சி மையங்களுக்கு பல்வேறு கட்டுப்பாடுடன் கூடிய விதிகள் வகுக்கப்பட்டுள்ளன. அதன்படி இலகு ரக வாகனங்களுக்கான பயிற்சி மையம் அமைக்க குறைந்தது 1 ஏக்கர் நிலம் கட்டாயம். கனரக வாகனங்களுக்கான பயிற்சி மையம் அமைக்க 2 ஏக்கர் நிலம் கட்டாயம். இதே போன்று இந்த மையங்களில் தகுந்த தேர்வு நடத்துவதற்கான விதிகள் இருக்க வேண்டும் என மத்திய அரசின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே போன்று பயிற்சி அளிக்கும் பயிற்றுனர்கள் குறைந்தது 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்களாகவும் 5 ஆண்டுகள் ஓட்டுநர் அனுபவம் உள்ளவராகவும் இருக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பயோமெட்ரிக் மற்றும் தகவல் தொழில்நுட்ப அடிப்படைகளை தெரிந்தும் வைத்திருப்பதும் அவசியம் என்றும், இலகு ரக வாகனங்களுக்கான பயிற்சி குறைந்தது 4 வாரங்களும் அல்லது 29 மணி நேரமாக இருக்க வேண்டும் என வெளியிடப்பட்டிருக்கும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனரக வாகனங்களுக்கான பயிற்சி குறைந்தது 6 வாரங்கள் அல்லது 38 மணி நேரமாக இருக்க வேண்டும். இதனிடையே தனியார் பயிற்சி மையங்களுக்கு சென்று அரசு அதிகாரிகள் ஆய்வு செய்து அங்கீகாரம் அளிக்கப்படும் எனவும் கூறப்பட்டுள்ளது. வெளியிடப்பட்டிருக்கும் மத்திய அரசின் இந்த அறிக்கை பொதுமக்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது என்றே சொல்லலாம். ஓட்டுநர் உரிமம் பெற முதலில் RTO அலுவலகத்தில் ஆன்லைன் மூலம் விண்ணப்பித்து LLR பதிவு செய்ய வேண்டும். பின்னர் வாகன ஆய்வாளர் முன்பு வாகனத்தை இயக்கி காட்ட வேண்டும். பின்னர் புகைப்படம் எடுத்து நேரில் சென்று ஓட்டுநர் உரிமம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த நடைமுறையை தான் தற்போது மத்திய அரசு எளிமையாக்கியுள்ளது. இந்த புதிய ஓட்டுநர் உரிமம் பெறுவதற்கான வழிமுறைகளை ஜூன் 1 முதல் புதிய விதிமுறைகளாக மாற்றப்படுகின்றன.
ஓட்டுநர் உரிமம் பெற விரும்புபவர்கள் தனியார் ஓட்டுநர் பயிற்சி மையங்களில் ஓட்டுநர் தேர்வில் பங்கேற்கலாம் என கூறப்பட்டிருக்கிறது. உரிமம் தகுதிக்கான சோதனைகளை நடத்தி சான்றிதழ் வழங்கவும் தனியார் நிறுவனங்களுக்கு அங்கீகாரம் அளிக்கப்பட்டுள்ளது. அதே போன்று அதிவேகமாக வாகனம் ஓட்டுபவர்களுக்கு 1000 ரூபாய் முதல் 2000 ரூபாய் வரை அபராதமும், 18 வயது பூர்த்தியாகாமல் வாகனம் ஓட்டுபவர்கள் பிடிபட்டால் அவர்களுக்கு 25,000 ரூபாய் அபராதமாக விதிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் பயிற்சி நிறுவனங்களுக்கும் இது போன்ற பல்வேறு நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.